அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. இன்றைக்கி என்ன வீடியோன்னா, எங்கள் சுற்று வட்டாரத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் புதுவலசை, பனைக்குளம், சித்தாரக்கோட்டை, அலங்குளம், அத்தியூத்தி இந்த மாதிரி ஏரியாவில் பெண்கள் வந்து சடை பின்னுவாங்க. அந்த சடை பின்னுற சம்மந்தமான வீடியோ தான் பாருங்கள்.
இருக்கா இந்த மரத்தில் குருத்து வந்து இது மட்டை விட்ருக்கணும். இப்படி மட்டை விட்டுருந்தா தான் வெட்டி காய போட முடியும். அதனால் இப்போ இந்த குருத்தை நான் வெட்ட போகிறேன், சரியா?
இந்த பனை மரத்தில் வந்துக்கிட்டு ஒரு பனையிலேருந்து வர ஒரு சாமானுமே வீணாக போகாது. ஒரு பொருளுமே எல்லாமே யூஸு தான். இப்போ பார்த்தீங்களா, நான் போயிட்டு குருத்து வெட்டிக்கிட்டு வந்துட்டேன். வெட்டிக்கிட்டு வந்த குருத்தை இந்த மாதிரி காய போடணும். இந்த மாதிரி விரித்து காய போட்டு அது ஒரு நாள் ஃபுல்லாக காயணும். இங்கிட்டு உள்ள இஸ்லாமிய பெண்கள் வந்துக்கிட்டு இந்த மாதிரி சடை பின்னுவாங்க. நான் முஸ்லீம் இந்துக்கள் சகோதரர்கள் சகோதரிகள்னு வந்துக்கிட்டு பாய் முடிவாக பனை ஓலையில், இது குருத்தில் உள்ளது சடை. இது வந்து காய போட்டுட்டு இப்போ குத்தி கிழிக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து அசோத அந்த ஒரு இது மாதிரி இருக்கும். அதை எடுத்துட்டு இக்கி தண்ணியை எடுத்துட்டு மறுபடியும் அதில் இன்னும் வேலை எவ்வளோ வேலை இருக்குன்னு பாருங்கள். ஒரு சடை பின்னி எடுக்கிறதுக்கு. இது வந்து ஓலை வாடுறதுன்னு சொல்கிறது. ஓலையை சின்ன சின்னதாக அது வாந்து அதுக்கப்புறம் அந்த ஓலையிலேருந்து சடை பின்னணும். பார்க்குறீங்களா? இது வந்து ஓலை வாடுறது, இது சடை பின்னுறது. ஒரு அஞ்சு அஞ்சு ஓலையை வச்சு ஒன்றுக்கு மேலே ஒன்று இப்படி பின்னிக்கிட்டு வருவாங்க. அந்த இந்த மாதிரி சடை, இதை சடையை பின்னி இந்த மாதிரி அதை அளந்து தான் இது ஒரு பாகம் அப்படின்னு எட்டு பாகமாக ஏழு பாகமாக இப்படி வச்சு கட்டுவாங்க. கட்டினா தான் அது ஒரு சடை. மூணு ரூபாயோ நாலு ரூபாயோ சேல்ஸுக்கு போகுது.